இன்னைக்கு உலகத்துல ஆமைகள் முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகள் உயிரோடு இருக்கக்கூடிய ஆமைகள் இருக்கு. முன்னூத்தி எழுபது ஆண்டுகள், முன்னூத்தி தொண்ணூறு ஆண்டுகள் ஆமைகள் இருக்கு இன்னைக்கு இருக்கு. பல இடத்துல நம்ம பார்க்கிறோம், முன்னூறு வருஷம் தாண்டிருச்சு. அப்படி இருக்கும் பொழுது எப்படி ஒரு ஆமை முன்னூறு ஆண்டுகளை தாழ்ந்து தாண்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறது? ஆனா ஒரு மனிதன் நாம எண்பது வயசு எழுபது வயசுக்கே கஷ்டப்படுறோம். எண்பது வயதுல வயது இருந்தாலும் கூட நன்றாக இருக்கின்றோமா என்று கேட்டீங்களா? நிறைய பேர் நல்லா இல்ல, வயது வந்துருச்சு, ஆனா உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குது. அப்படி என்றால் மூச்சை ஒரு மூச்சுக்கும் உயிருக்கும் நம்முடைய எத்தனை ஆண்டு காலம் வாழ்கின்றோம் என்பதற்கும் ஒரு நேரடி சம்பந்தத்தை நம்மளால பார்க்க முடியுது. எந்த ஜீவராசிகள் வேகமாக மூச்சு விடுகிறதோ அஞ்சு ஜீவராசிகளுடைய ஆயுசு ரொம்ப குறைவு. நாய் எடுத்துங்க உதாரணத்திற்கு, வேகமா மூச்சு விடும், ஆயுசு பதிமூணு வயசு, சரிங்களா? ஆத்துல கடல்ல இருக்கக்கூடிய முதலை எடுத்துங்க, இன்னும் கொஞ்சம் ஸ்லோவா மூச்சு விடும், அதனுடைய ஆயுசு கொஞ்சம் பெருசு. மிக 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 குறைவாக மூச்சு விடுகின்ற ஆமை ஆயுசு ரொம்ப அதிகம். அப்படி என்றால் இந்த மூச்சை எந்த மனிதன் கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ளுகின்றானோ, இந்த பிராணத்தினுடைய ரகசியத்தை யார் உணர்ந்து கொள்ளுகின்றார்களோ அவர்களுக்கு ஆயுசு அதிகம் என்பதை மிக தெளிவாக ஜீவராசிகளை பார்க்கும் பொழுது நமக்கு தெரியும்.